ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருதத், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம வந்து கால சர்ப்ப தோஷம் அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் உங்களோட ஜாதகத்துல வந்து கால சர்ப்ப தோஷமா இருக்கா அல்லது கால சர்ப்ப யோகமா இருக்கா அப்படிங்கிறத எப்படி செக் பண்றதுங்கிறத நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்றேன். அதே மாதிரி இந்த யோகமா இல்லை தோஷமா, தோஷமா இருந்தால் முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே வேலை செய்யாது அப்படிலாம் சொல்றாங்க, அதெல்லாம் உண்மையா அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலாக நம்ம பார்த்துடலாம். பொதுவாகவே இந்த கால சர்ப்ப தோஷம் யோகம் அப்படின்னா நம்மளுடைய ஜாதகத்துல லக்னம் உள்பட எல்லா கிரகமுமே ராகு கேதுவோடைய அச்சுக்கள்ல இருக்கிறது. ராகு கேதுக்குள்ளேயே எல்லா கிரகமுமே வந்துறது தான் வந்து கால சர்ப்ப தோஷம் அப்படின்னு நம்ம சொல்றது. இதுல வந்து என்னன்னா லக்னம் ஒரு சிலருக்கு வெளியில வந்துரும், ஆனாலும் அதுவும் கால சர்ப்ப தோஷம் தான். ஆனா லக்னமே சில பேர்த்துக்கு இருக்கும், லக்னமே க ராகு கேதுக்குள்ள இருக்கும், அதுவுமே வந்து கால சர்ப்ப தோஷம் தாங்க. இந்த கால சர்ப்ப தோஷம்னா எதனால அப்படின்னா எல்லா கிரகத்தோடைய கண்ட்ரோலுமே வந்து இந்த ராகு கேதுக்கள் எடுத்துக்கோங்க. அதுதான் வந்து ஒரு மிகப்பெரிய மைனஸ். இப்போ பொதுவாகவே ராகு கேதுக்களுக்குன்னு சொந்த வீடு இல்லை. இப்போ இப்போ சூரியன், சந்திரன், சுக்கிரன், செவ்வாய், புதன் இவங்களுக்கெல்லாம் சொந்தமாக இப்போ வீடு இருக்கு இல்லையா? இப்போ வந்து சுக்கிரன்னா ரிஷபமும் துலாமும் சொல்கிறோம், சூரியன்னா சிம்மம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அதே மாதிரி ராகு கேதுக்களுக்கு சொந்த வீடு கிடையாது. அது அவங்க எங்கே இருக்காங்களோ அதை ஆக்குபை பண்ணிடுவாங்க. இப்போது நம்ம உதாரணமாக சொல்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஒரு வீட்டில் இருக்கோம், நம்ம வீட்டு சொந்த வீட்டில் நம்ம இருக்கோம், அந்த வீட்டுக்குள்ளே பாம்பு பூந்துருச்சு. அப்போ நம்ம என்ன செய்வோம்? அந்த வீட்டை இல்லை இல்லை அந்த பாம்புகிட்ட போய் சொல்லுவோமா நம்ம? இல்லை இது என்னோட வீடு, வெளில போனால் சொல்லுவோம். பாம்பு வந்தோடனே நம்ம எந்திரிச்சு ஓடிடுவோம், அம்மா ஐயோன்னு சொல்லிட்டு அலறி அடிச்சு ஓடிடுவோம் இல்லையா? ஏன்னா அந்த பாம்பு வந்துட்டா அது ஆக்குப்பை பண்ணிக்கும், அதுக்கப்புறம் நம்ம அதை துரத்துவோம், அதுக்கு வேற ரூட் இருக்கு. இருந்தாலும் நம்ம அலறி அடிச்சு நம்ம ஃபர்ஸ்ட் என்ன செய்வோம், வெளில போவோம். அதே தான் இந்த கால சர்ப்ப தோஷம் அப்படிங்கிறது. இந்த கால சர்ப்பத்துக்குள்ள எல்லா கிரகமும் கட்டுப்பட்டுருச்சு இருக்குது அப்படின்னா எல்லா கிரகத்தையும் கட்டுப்படுத்தக்கூடிய கண்ட்ரோல் வந்து ராகு கேதுக்குள்ள போயிடும். அதனால அவங்க எப்படி என்ன இந்த ராகு கேதுக்கள் அவங்களுடைய நல்ல பொசிஷன்ல இருந்தா கூட ஒருத்தர் குரு தசை வருது, குரு உச்சமாவும் இருக்காரு அப்படின்னா நல்லது தானே கொடுக்கணும். அஞ்சுல இருக்கக்கூடிய குரு அதிர்ஷ்டமான குரு அப்பெல்லாம் சொல்லுவாங்க. ஆனா அந்த குரு நல்லதே கொடுக்க மாட்டாரு. ஏன்னா அவர் வந்து ராகு கேதுவோடைய கண்ட்ரோல்ல இருக்காரு. அப்ப அவர் எப்படி நல்ல பொசிஷனை கொடுப்பாரு, நல்ல விஷயங்களை கொடுப்பாரு? கொடுக்க முடியாது. இது குருவுக்கு மட்டும் இல்லை, எந்த திசை நடத்தினாலும் இந்த ராகு கேதுவோடைய அச்சுக்கல்ல இருந்துச்சுன்னா, அதாவது ராகு கேதுக்களுடைய கண்ட்ரோல்ல அந்த கால சர்ப்பத்துக்குள்ள அந்த கிரகம் இருந்து ஒரு கிரகம் இருந்து திசையை நடத்துச்சுன்னா அது அப்படிதான் வேலை செய்யும். ஒரு சிலர்லாம் முப்பத்தஞ்சு வயசுக்கு மேல அது வேலை செய்யாது, அது தோஷம் இல்லை, அப்புறம் அது யோகமா மாறிடும் அப்படின்னா அது எப்படி மாறும் அப்படிங்கிறத நான் சொல்றேன். அப்படியெல்லாம் டக்குன்னுலாம் அது மாறாது. எந்த கிரகமுமே நம்ம பிறக்கும் போது எப்படி இருக்கோ அதே மாதிரி தான். ஏன் அப்படி சொல்றாங்கன்னா முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலன்னா கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு அதே பழகி போயிடும், அதனால சொல்றாங்களான்னு தெரியல. பட் ஆனா எக்கனாமிக்கலா எப்படி அப்படின்னா ராகுல இருந்து ஸ்டார்ட் பண்ணுது.
நமக்கு லக்னத்திலேயே ராகு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு சிலருக்கு வந்து லக்னத்துல ராகுவும் அப்புறம் ஏழுல கேதுவும் இருக்கு. அப்ப அதுக்குள்ளேயே எல்லா கிரகமும் இருக்கு அப்படின்னா அப்ப என்ன செய்யணும் அப்படின்னா, ராகுங்கிறது பெரு பெரிய விஷயங்களை, அதாவது பெருக்கி விடக்கூடியது, பொருளாதாரத்துக்கு ரொம்ப சூப்பரான கிரகம். அப்ப அது கால சர்ப்ப யோகமா மாறும். ஏன்னா எக்கனாமிக்கலுக்கு உங்களுக்கு நல்ல செல்வ நிலையை உயர்த்தி கொடுக்கும். அப்போ ராகு வந்து லக்னத்துல இருந்தோ அல்லது ரெண்டாம் இடத்துல இருந்தோ இருந்து மற்ற கிரகங்கள்லாம் இருந்து கேதுவோட முடியுது அப்படின்னா அது உங்களுக்கு என்னன்னா கால சர்ப்ப யோகமா மாறும். எக்கனாமிக்கலா நல்ல உயர்வான நிலைக்கு போகும், ஸ்டாண்டர்டைஸ்டா இருக்கும். தோஷமெல்லாம் மாறி ஒரு முப்பது வயசு ஆகும்போது உங்களுக்கு நல்ல பொசிஷனுக்கு வரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இதே கேதுன்னா கடைசி வரைக்கும் கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் லக்னம் லக்னத்துக்கு ரெண்டுல கேது வந்துச்சுன்னா அவங்கெல்லாம் ரொம்ப ஆண்டி நிலை தான். அவங்களுக்கு வந்து எக்கனாமிக்கலா டெவலப்பே ஆக முடியல, கைக்கும் வாய்க்கும் சரியா போகுதுன்னு சொல்றவங்க இருக்காங்க. சில பேர் எனக்கு வரவே மாட்டேங்குதுன்னு சொல்றாங்க. அந்த மாதிரி நிலையெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்தது இந்த கால சர்ப்ப தோஷம். ஆனா கேது அப்படின்னா எல்லாத்தையும் சுருக்கிறது. அது போய் ரெண்டாம் இடத்துல இருந்தா குடும்பத்தையும் சுருக்கிரும், தனம் நமக்கு வரக்கூடிய இன்கமையும் சுருக்கிரும். இந்த ரெண்டு பதினொன்னுல கேது இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப கஷ்டங்க. எக்கனாமிக்கலா வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஏன்னா கேது எங்க இருக்கோ அதோடைய நிலையை வந்து என்னன்னா சுருக்கப்படுத்தும். கே ராகு பெருக்கி விடும். ராகு வந்து எல்லா விஷயத்தையும் பெருக்கி விடும். கேது வந்து சுருக்கி விடும். கேதுக்கு வந்து இறை, ஆன்மீகம், சன்னியாசி, தவநிலை, யோகம், ஞானம் அப்படி போகிறவர். அவர்கிட்ட போய் பணத்தோடைய வேல்யூ தெரியுமா? தெரியாது. ராகு எல்லாத்தையும் சுக துக்கங்கள்லாம் நல்லா அனுபவிக்கக்கூடியவர். சுகத்தை மட்டும் ராஜபோக வாழ்க்கை, சுகமா இருக்கணும், அப்படியே போக நிலையில இருக்கணும், அந்த மாதிரி ஆள் தான் வந்து ராகு. ஸோ அதனால ராகு ரெண்டாம் இடத்துல இருந்தா நல்ல எக்கனாமிக்கலா டெவலப் ஆக முடியும். கேது ரெண்டாம் இடத்துல இருந்தா எக்கனாமிக்கலா வந்து டவுன் ஆயிருவாங்க. இப்போ இவங்களுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னா, ராகு இருக்கு அப்படின்னா ராகுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம துர்க்கை வழிபாடு. துர்க்கை வந்து ராகு காலத்துல உங்களுக்கு வந்து ராகு எந்த வீட்டுல இருக்கோ அந்த நாள் அன்னைக்கு, அதாவது மேசத்துலயும் விருச்சகத்துலயும் இருந்தா செவ்வாய்க்கிழமை ராகு காலம் மூன்றரை டு நாலு, ஓகேங்களா, அந்த டைம்லையும். அதே மாதிரி மூணு டு நாலரைன்னு நினைக்கிறேன் ராகு காலம், சாரி மூன்றரை டு நாலுன்னு சொல்லிட்டேன், மூ மூணு டு நாலரை வரைக்கும். அதே மாதிரி வெள்ளிக்கிழமை கா அதாவது வெள்ளிக்கிழமை மீன்ஸ் ரிஷபராசிலையும் துலா ராசிலையும் இருந்துச்சுன்னா வெள்ளிக்கிழமை ராகு காலம் வந்து அந்த டைமில் போ போடுங்க, பத்து டு பன்னெண்டு, பத்தரை டு பன்னெண்டு. அதே மாதிரி புதன்கிழமை, அதாவது ராகு வந்து மிதுனத்துலேயும் கன்னிலையும் இருந்தால் புதன்கிழமை, திங்க க கடகத்தில் இருந்தால் திங்கக்கிழமை, சிம்மத்தில் இருந்துச்சுன்னா ஞாயிற்றுக்கிழமை, அதுக்கப்புறம் தனுசு அப்புறம் மீனத்தில் இருந்துச்சுன்னா வியாழக்கிழமை, மகரத்துலேயும் கும்பத்துலேயும் இருந்துச்சுன்னா சனிக்கிழமை. இந்த நாட்களை வந்து நீங்கள் என்னென்னா ராகுக்கு துர்க்கையோடைய துர்க்கை கோயிலுக்கு போயிட்டு விளக்கு போடுங்க. ராகு காலத்தில் போடுறதா ரொம்ப நன்மை. அதே மாதிரி கேது, இப்போ நான் சொன்ன நாட்கள் அதில் எதுவும் மா மாற்றம் கிடையாது.
கேதுக்கு வந்து யமகண்ட நேரத்துல விநாயகர் தீபம் போடுங்க. விநாயகருக்கு ரெண்டு தீபம் தேங்காய் எண்ணெயில, சுத்தமான தேங்காய் எண்ணெயில போடுங்க. அருகம்புல் சாத்தி போடுங்க. இது ரொம்ப ரொம்ப விசேஷம். கேதுக்கு ராகுக்கு வந்து பார்த்தீங்கன்னா துர்க்கை வழிபாடும், கேதுக்கு விநாயகர் வழிபாடும் பண்ணுங்க. அது ரொம்ப ரொம்ப சிறப்பு. பொருளாதார ரீதியா நீங்க முன்னேறணும், கேது உங்களுக்கு ரெண்டுல இருக்கு அப்படின்னா விநாயகரை பிடிச்சிக்கோங்க. விநாயகருக்கு ரெண்டு தேங்காய் எண்ணெய் தீபம் போடுங்க. தேங்காய் எண்ணெய் வாங்கி வச்சுக்கோங்க. ரெண்டு ரெண்டு தீபம் டெய்லி போட்டுட்டு வாங்க. விநாயகரை வழிபாடு பண்ணுங்க. சங்கடகர சதுர்த்திக்கு விரதம் இருங்க. அருகம்புல் சாத்துங்க. கணபதியை பிடிச்சிக்கோங்க. அது எக்கனாமிக்கலாக உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து ஒரே ஓவர் நைட்டில் ஒபாமா ஆக முடியாது. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கண்டிப்பாக எக்கனாமிக்கலாக நீங்கள் வந்து டெவலப் ஆக முடியும். அது வந்து ஸ்டாண்டர்டைஸ்டாக இருக்கும் உங்களுக்கு. ரெண்டில் கேது இருக்கவங்களா இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். க இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம், இந்த ராகு கேது விஷயங்கள் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னா நீங்கள் டவுட்ஸில் கமெண்ட்ஸில் கேளுங்க. கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன். உங்களுடைய சேனல் என்னுடைய சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.